வணக்கம் தெரியும்.
பின்னாடிலாம் சுற்றி ஒரு அடி அடிக்கும்.
அண்ணா, இது என்ன காளை?
இது நாட்டு மாடுண்ணே.
நாட்டு மாடு, ஒரிஜினல் நாட்டு மாடா?
ஆமாம், ஒரிஜினல் நாட்டு மாடு.
ஆ, பல்லு எத்தனை?
பல்லு இதுக்கு ஆறு பல்லு, அதுக்கு கிட முளைச்சிட்டு.
ஆ, எவ்வளோ சொல்லுங்கண்ணா ரேட்டு?
விலையெல்லாம் நான் தொண்ணூறாயிரம் சொன்னேன்.
ஆ
யாரும் அதை கேட்கறதுக்கு ஆள் பாடி தெரியல.
ஆ,
சும்மா கேட்காங்க தோட்டத்தில் பாதியா.
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவேன். எனக்கு சிறியந்தூர்ண்ணே, சிறியந்தூர்
இது வண்டி மாடு.
பருத்தி மாடு பக்கத்தில் வண்டி மாடு. பந்தய மாட்டுக்கு ஆகும். பந்தய மாட்டுக்காரங்க தான் கேட்டாங்க.
ஆ
அதை ஒத்தையே கம்பத்துக்காரங்க கேட்டாங்க மேலூரில் வாங்கணும்னு.
ம் ஆமாம், நீ மா முன்ன நின்று எடுங்க.
நல்லா தெளிவாக எடுக்கணும். இங்கிட்டு வாங்க. போகுது.
அண்ணா, இது வண்டி மாடு ஒரு காளை வாங்கியிருக்கிய.
ஆமாண்ணே, வண்டி மாடு ஊ அவருக்கு ஆமாம், ஒத்த காலம் வாங்கியிருக்கேன்.
விவசாயத்துக்கு அண்ணா பொள்ளாச்சி சந்தைக்கு போகுதா?
விவசாயத்துக்குன்னா பொள்ளாச்சிக்கு போகுது. ஆமாம், ஆ மாடு விரட்டுக்கு போகுது பொள்ளாச்சி.
ஆ, எவ்வளோக்கு முடிச்சியண்ணா?
முப்பத்தி எட்டு ஐநூறுண்ணே, ஐநூறுரூவா.
முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு. எத்தனை பல்லுண்ணா?
மாடு பல் கடை சேருது.
சரி, விவசாயத்துக்கு ஏற்ற மாடு.
ஒரு ஒரு ரெண்டு மாதம் எல்லா ஜோலிக்கும் ஆகும்.
விலை கூடவா குறைவாண்ணா?
மயிலா ஒரு ஐநூறு ஐயாயிரரூவா கூட தான் இருந்தாலும் மாடு சைஸ் மாடு இல்லை.
ஆ ஆ, நல்லா இருக்கு.
ஆ மாடு நல்லா டைப் மாடு, தெளிவாக இருக்கிறனால ஒரு ஐயாயிரம் மேலே.
அதனால் தெளிவாக இருக்கனால வாங்கிட்டிய. ஆ சரி.
மாடு கேரளா போகுது.
ஆ
தூத்துக்குடி போய் ரெண்டாவது மறுநாள் காலைல அங்கே ஏற்றி விடணும். அதை சுற்றி
சரி.
மாடு சார், இன்னொன்று உங்களுக்கு இப்போ பிறகு வந்து சில மாடு வந்து இந்த கால் கை இவ்வளோ சுத்தம் இருக்காது.
பின்னாடி எடுத்து விடுங்க.
ஆ
உங்களுக்கு மின்கை வந்து சிலது இப்படி இருக்கும்.
ஆ,
அந்த கா கால் கை எவ்வளோ துப்புரா இருக்குங்களா, அந்த மின்கை வந்து திருகி கிடக்கும். இது வந்து நம்ம அஞ்சு
அது வந்து
ஆட்டை தெளிவாக எடுங்க. இதுக்கு மேலேயுமா
ஆமா ஆமா, பக்கத்துல இருந்து மாட்டு பக்கத்துல இருந்து அப்படின்னா நீ இப்போ இதுல வருவ, அங்க தள்ளி நின்று. ஏன் பக்கத்துல நின்றா அது மாடு
எண்பது சொல்லுது.
காங்கேயம் பல்லு
அம்மா காங்கேயம். பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு இளங்காலை.
அம்மா இளங்காலம் இளங்காலம் நல்லா எல்லா வேலையும் அடிச்சாச்சு.
எவ்வளோ சொல்றீங்க? ஆ
எல்லா வேலையும் தெரியும். பெரிய காலை செய்த வேலையை இந்த வேலை செய்யும், இந்த காலை செய்யும்.
ஆ
சின்ன கஞ்சி எல்லாத்தையும் வாசிக்கிருக்காங்க பசங்களை. இப்போ வந்து நிற்கி சந்தைக்கு எழுபது எண்பது சொல்லிச்சு.
எல் ஆ
எண்பது சொல்லி இப்போ எழுபதுல முடியணும் அப்படின்னு.
எழுபதாயிரம்னா ஃபைனல் ரேட்டு.
அம்மா ஃபைனல் ரேட்டு.
கண்ணூட்டி பல்ல எடுத்து பாரு. மாடு மின் கை இந்த மாதிரி கண்ணார இந்த மாதிரி இந்த சைஸில் இருக்குமா மாடு? மின் எடுத்து பாரு.
அண்ணே ரெண்டு ரெண்டு பல்லு எல்லா வேலைக்கும் போட்டிக்கங்க.
ரெண்டு ரெண்டு பல்லு.
இந்த பிடிச்சு போட்டு அங்கிட்டு பிடியா போத, அங்கிட்டு போ முன்னுக்கு.
ஆ பத்தி பாரு மாட்டை.
அப்படி அப்படி போட்டோம். இந்த இந்த குட்டையை தான் வளர்த்த வைக்கணும். கைத்தை தான் கொஞ்சம் விடு, விட்டா தானே போவோம். ஏய் வண்டி வேலைக்கு சூப்பர் மாடு. இந்த குட்டை எதையும் வளர்த்த இந்த மாடு தான்.
எண்பது ரூபா சொல்றான். ரெண்டு ரெண்டு பல்லு தானே ரொம்ப வேங்கலாம் மாடு நல்ல மாடு. இந்த நேரம் ஒரு சீசன் நேரம்னா ஒரு ரூபா விலை சார். மாடு இப்போதைக்கு
யாரு மாடு கேட்கா, அரை விலை கேட்கா.
மாடு எவ்வளோ சூட்டாக இருக்குது இல்லை மாடு விட்டா வண்டியை திட்டினா பறக்கும். அது பாட்டு.
மேலூர்ல நான் வாங்கப்பட்ட மாடு வண்டியை விட்டு இறக்க விடாம நான் வாங்குதேன். வந்ததே நாலு மாடு தான் அந்த சந்தைக்கு.
ஆ நீ கேளு. ஓ அவன்
நாங்கள் லட்சம்னாலும் சொல்லுவோம், நீங்கள் தான் கேட்கணும்.
நான் என்ன சொல்றேன்னா தம்பி, உன்னுடைய மதி எவ்வளவு அப்படி சொல்றப்பா.
ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா என்ன கொடுக்கலாம்.
ஒரு குட்டையை நாற்பத்தஞ்சு கேட்காங்க.
அதை பற்றி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு
இந்த வளர்த்த குட்டையை நாற்பத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்காங்க.
ஐம்பது கண்டு அவ்வளோ இருக்கு. நான்
உன்னை
மாடை மாடு உங்களுக்கு ரொம்ப
மாடு எவ்வளவு விறப்புள்ள
வண்டி தரேன் கூட.
வண்டியை உங்கள்கிட்ட வாங்கிட்டு போய் கெட்டா பணம் இப்போ தங்கு பண்ணுதுன்னு
அப்புறம் என்ன எவ்வளவு தருவ? நான் முதல்ல காட்டமா எப்படிண்ணா?
அது உங்கள்கிட்ட கிடைக்கும்.
அறுபது மூணு கையில் கொடுப்பா.
எங்க சொன்னா நீங்க எதிர்பார்க்க
ஏய் நீ வாங்கியா கையில கொடு, இன்னும் கொடுத்துரு, இன்னும் மாறக்கூடாது, நீ மாறக்கூடாது.
நான் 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 இப்படி விற்கணும்ண்ணே. எவ்வளவுக்கு வாங்கியிருப்போம்ண்ணே?
எவ்வளவுக்கு
பத்து பத்து பத்து
அது
வாங்கி
வாங்கல,
ஐம்பத்தஞ்சாயிரம் அறுபதாயிரத்துக்கு வாங்கியிருப்பேன்.
பத்து பத்து பத்து
இல்லை இல்லை, நான் கொடுக்கத்தான் செஞ்சேன்.
வாங்க ஆசை கொடுக்கலையா?
கீழே பார்த்து வரேன். வேணாம் ஏனே முதல் வேணும்ண்ணே.
ஏன் அவன் இங்க கேட்க இல்ல, கிடைக்கும்
சுப்புன்னு பத்து பாடு சுப்புன்னு ஆசை ஆண்டு சொன்ன மாதிரி இருக்கணும்.
எனக்கு முதல் வேணும்ண்ணே.
கிடைக்கும், உனக்கு கிடைக்கும்.
இல்லை முதல் வேணும்ல.
நீ அவன்கிட்ட வாங்கினா திருப்பி
இல்ல இல்ல
ஜாமத்துல சுப்புன வீட்டுல படுத்து ரெண்டு காலை அவுத்துட்டு
எனக்கு கொடுக்க ரைட்டுனே, அதெல்லாம் தப்பா இல்லை. நான் வாங்கினேன் எவ்வளவு?
போன காலம் நீங்க தான் கொடுத்திய.
போட்டா எங்களை பிடிக்க எங்களை பிடிக்க ஐயா விடல.
அறுபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு வாங்கினேன். அட என்ன பதினஞ்சு நாள் ஆச்சு அந்த மாடு வந்து.
ஏன்னா
போட்டு எப்படி பத்துங்க.
இல்லை, ரொம்ப கம்மியா சொல்லக்கூடாது,
பிடி போட்டு போட்டு
போட்டு போட்டு
வேணாம்.
உன் வண்டி ஏற்றி விடு போட்டு போதும்.
நான் ஏற்றி விலையை சொல்லி
போட்டு
ஏன்னா அவன் அவன் கேட்க நம்ம கேட்கணுமா?
போங்க.
அது ஒன்றும் தப்பு இல்லை.
அவன் கேட்கறது நம்ம கேட்க சொல்லியாச்சு, முடிஞ்சு.
நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு சொல்லுங்க அண்ணாச்சி.
நீ நான் சொன்னதை பற்றி
அண்ணாச்சி, மாடு என்னென்ன வாங்குறதுக்கு இவ்வளவு கஷ்டம் வேணுமா?
நானும் போய் வண்டி
அறுபத்தி மூணு தாங்காதுண்ணே.
தாங்கும்.
ஏன்னா அறுபத்தஞ்சாயிரத்துக்கு நீங்களும் சொன்னீங்க, இன்னொருத்தரும் சொன்னான்.
ஏன் நான் நான்
நான் உனக்கு மாடு கொடுக்கணும்னு தான் அவனுக்கு கொடுக்கல.
நல்லா இல்லை வாரேன், இப்போ வாரேன், சந்தையில் இருக்க வாரேன்.
இங்க நான் நான் உண்மையில கேட்டேன், யார் பகுதி கேட்கணும்னு நினைச்சேன்.
இது போக மாட்டுக்கறி சேர்த்து கொடுங்க போங்க.
ஆ சரி
ஆ
போட்டோம், அறுபத்தி நாலா கொடுத்துங்க போங்க.
சரி சரி சரி
போட்டு போட்டு போட்ட
சரி.
அதை கேட்டுக்க போய் பொழைச்சிக்கோங்க.
போட்டு. ஆ போட்டு.
இதுக்கு முன்னாடி காலை யார் கொடுத்தா? நீங்கள் தான் கொடுத்திய.
அப்புறம் என்ன, அதான் வேற மாடு நம்ம மாடே போட்டோம் அப்படின்ட்டான்.
ரெண்டு நாலு அஞ்சு நீங்கள் தான் கொடுத்துருக்கிய.
ஆ
சரி போட்டு
வேற கட்டி போடுங்க. அந்த ஆள் ஒன்று கட்டுங்க,
நம்ம வண்டியில் எடுத்து வந்துருக்கேன்.
கட்டு கட்டு நாலு கட்டு கட்டிட்டு வா கட்டிட்டு வா.
அந்த வண்டியில் கட்டுங்க. கெட்டு கட்டுங்க,
வண்டி எது?
வந்து அதான் அவன் வண்டியில ஏற்றி விடுவான்.
இந்த வண்டியில் கட்டுங்க. இப்ப தற்சமயம்.
நீ கட்டினாலும் கட்டு. எழுதி கொடுல, நம்ம நேற்று எழுதி கொடுக்கு கொடு, வாங்கனாலும் கொடு, யாரு கொடுத்தா ஒன்று கொடு கட்டு.
எவ்வளோ குடிச்சியா?
அது ஆடம்பரம் சொல்லி எங்களுக்குள்ள சந்தோஷம் ஒன்றும் கிடையாது, சும்மா சந்தோஷம் வாங்கி கிடைச்சு.
இது என்ன காளை?
இது நாட்டுக்காலை தான்.
நாட்டுக்காலை. வண்டி மாட்டுக்குள்ளதா?
வண்டி ரேஸ் உள்ளது.
பல்லு எத்தனைண்ணா?
ஆ பால் நாலு.
பல்லு நாலு பல்லு. எவ்வளோ சொல்றீங்கண்ணா?
இது அறு அறுபத்தஞ்சி ரூபா சொல்லுதோம்.
அறுபத்தஞ்சாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஏழு ரூபா கேட்க வரல, ஆள் வரல.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது கார் வச்சு.
கருப்பு. அண்ணா இது என்ன காளை?
இது மணப்பாறை மாடு.
மணப்பாறை மாடு. காங்கேயம் காளையா?
இல்லை, மணப்பாறை ஒரிஜினல் மணப்பாறை மாடு.
மணப்பாறை. ஆ பல்லு எத்தனைண்ணா?
பல்லு கடை சேர்ந்துட்டு
ஆ ஜோடி எவ்வளோண்ணா?
சோடு தொண்ணூறாயிரம் சொல்கிறேன்,
ஆ எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
எண்பதாயிரம் கேட்காங்க, கொடுக்கணும் கொடுத்துருவேன்.
கொடுக்கல. ஒரு எண்பத்தஞ்சு வந்தால் கொடுத்துருவீங்களா? செல் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது அறுபத்தொம்போது எண்பத்தொம்போது எண்பத்தி எட்டு. தொண்ணூத்தாறு தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? இல்லை, எங்கேருந்து கொண்டு வந்தியா?
ஆ காரக்குறிச்சி காரக்குறிச்சி
ஆ காருக்கு. இந்த மாதிரி காளை மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம். நம்மகிட்ட அஞ்சு ஜோடி கிடக்கு.
ஆ
என்னாச்சு?
மாடு நல்ல மாடா?
நல்ல மாடு தான்.
ஆ, எல்லாம் கொடுக்கலாமா?
ஆமாம், விலை எண்பத்தாயிரம் சொல்லுவாப்புல.
ஆ, எவ்வளோ கொடுக்கலாம்?
அதுக்கெல்லாம் இப்போ ஒரு எழுபது ரூபா போல தந்தால் வாங்கலாம். அது தர மாட்டாங்க,
தர்மட்டிக்காரா
கேட்கல. சம்சாரியில் வரல உங்களுக்கு. சம்சாரி வந்தால் மாடு விற்கும்.
வியாபாரி சொன்னா
ஆ, அதனால தான் மாடு அப்படி. எந்த அவ்வளோ ஒன்றும் விசேஷமாக தெரியல இன்றைக்கி என்ன.
ஒட்டங்கால.
ஒட்டாங்காளை
ஆ,
காளை வந்து ஒட்டாங்காளை.
இது வண்டி மாடா விவசாயமா?
இது வண்டி மாடு, விவசாய மாடு, எல்லா மாடும்.
ஆ, பல்லு எத்துனா?
ஆ, பல்லு சின்ன பல் இருக்கு, ஆறு பல்.
பல்லு. ஆ,
இல்லை, அது வேணுமா? ரூபா கொடுக்கணுமா?
அண்ணா ஜோடி எவ்வளோ சொன்னியா?
சொல்லும் ஜோரில் சௌரியமா சொல்லுதியா?
எவ்வளோண்ணா?
சௌரியமா எண்பது ரூபா சொல்லுது.
எண்பத்தஞ்சாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
எழுபத்தி ஒன்றுக்கு காலி, எழுபத்தி ரெண்டுக்கும் காலி தான் கொடுக்கல.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சிவப்பெரி
சிவலப்பூர். செல் நம்பர் சொல்லுங்க. ஆ
தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தொம்போது நாற்பத்தி மூணு ஜீரோ ஒன்று ஐம்பத்தாறு
ஆ, இதை மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வரலாம். ஆமாம்.
அண்ணா இது காங்கையும் காலை.
காங்க. ஆமாண்ணே,
ஆ, எத்தனை பல்லுண்ணா?
பல் சேர்ந்துருச்சுண்ணே.
சேர்ந்துருச்சு. இது வண்டி மாடா உழவு மாடா?
வண்டி மாடு வண்டிக்கும் உழவுக்கும் எல்லாத்துக்கும் ஆகும்.
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா?
ஜோடி ஒன்று முப்பது சொன்னேண்ணே.
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம். ஆ, எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஒன்று பதினஞ்சு கேள்வி இருக்கு.
ஆ, கொடுக்கல. ஒன்று இருபது வந்தால் கொடுத்துருவீங்க.
ஒன்று இருபதுக்கு மேலே வந்தால் கொடுப்போம். ஒன்று இருபது ஒன்று இருபதுக்கு மேலே வந்தால் கொடுத்துருவோம் பார்க்குறோம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
வாண்டர்பேட்டிலேருந்து
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது இருபது பத்து எண்பத்தி நாலு.
இந்த மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
சரி.
வாங்க.
அண்ணா புளிக்காலை இது ஜெர்சியாண்ணா?
பொலிகால ஜெர்சி காலை
ஆ, எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ஐம்பத்தையாயிரம் சொன்னான், நாற்பத்தி எட்டு கேட்காங்க.
ஆ, கொடுக்கல.
ஆமாம், ஐம்பதாயிரம் தான் கொடுத்தலாம் நினைக்கான்.
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ரெண்டாயிரம் வித்தியாசம் இருக்குது. ஆ, இது எப்போது வென்றான்?
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க? ஆ, செல் நம்பர் சொல்லுங்க.
தூத்துக்குடி மாவட்டம். ஆ, தொண்ணூற்றி ஏழு எண்பத்தொம்போது முப்பத்தாறு ஜீரோ எட்டு முப்பத்தி ரெண்டு.
செல் நம்பர். இது மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கலாம். இன்னும் நாலு காலம் இருக்கிற மாதிரி வீட்டில் கிடக்கு.
பல்லு வச்சுன்னா
நல்லா பல் போடல அண்ணா, பல் போடல, முரட்டு காலையே வரும்.
பல்லு போடல. ஆ எங்களுக்கு
எழுபத்தையாயிரம் சொல்லலாம், எழுபது அறுபத்தஞ்சு ரூபாய் கேட்காங்க சொல்லு. என்ன இளவட்ட புள்ள.
அண்ணா எழுபதாயிரம்.
விலை எழுபது ரூபா சொன்னோம். ஆமாம், பல்லு நாலு பல்லு ஆறு பல்லு.
பல்லு வச்சுண்ணா? ஆ காங்கையும் காலை.
ஆமாம்,
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி அறுபத்தஞ்சி,
எவ்வளோ வந்தால் கொடுப்பிய?
அறுபத்தி ஆறு அறுபத்தெட்டுனா விட்டுற வேண்டியதான்.
ஆ எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
எப்போ பண்ணுறாங்க?
செல் நம்பர் சொல்லுங்கள். சரி,
Eight six zero eight six zero one three six three.
இந்த மாதிரி காலை வேணா அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம்.
என்ன இது நாட்டு மாடா?
ஏ எந்த மாடு? இருபரம்பை.
ஆ இரு பிறவி.
ம் பாலக்குடி.
கண்ணுக்குட்டி காளைக்குட்டி. எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
இருபத்தெட்டாயிரம்.
இருபத்தெட்டாயிரம். எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
தலைப்பேர் நாலு பல்லு.
அல்ல. ஆ நீங்கள் விற்க கொண்டு வந்திருக்கீங்களா?
வைக்க வைக்க வைக்க
ஆ பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் வந்து நாலு நாலு எட்டு லிட்டர்.
எட்டு லிட்டர்.
அவன்கிட்ட மாடு ஏற்றி விடணும்னா கொஞ்சம்.
செல் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூற்றி நாலு எண்பத்தொம்போது ஐம்பத்தி ரெண்டு எண்பத்தஞ்சு தொண்ணூற்றி மூணு.
பாவூர் பாவூர் சத்திரம்.
ஆ, பவுடர் ஆவடையானூர். மாட்டை கொடுத்து அவன் காலை முறிச்சு கொண்டு
இது ஜல்லிக்கட்டு காளையா?
இது இது வேணும் இது வேணும்
ஜல்லிக்காலா மாட்டு கொடுத்துருந்தாங்க. விலை ஒரு லட்ச ரூபா சொல்லுவாங்க ரெண்டையும்.
ரெண்டு காளை. ஆ
நாங்கள் எழுபது ரூபாய் கேட்டோம்.
இது வாங்கடே.
ஆ
இந்த வாரம் கூட ஆள் வருது பாங்க.
ஆ
என்ன?
அண்ணா இது என்னது?
இது கிருண்ணே.
கிர்ரு. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் ஒரு ரெண்டு நேரம் ஒரு பன்னெண்டு ஓடும்.
பன்னெண்டு லிட்ரு.
ஆமாம், பத்துக்கு பத்துக்கு சுத்தமாக இருக்கும்.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா? ஆ எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது ரெண்டாவது
ஆ எவ்வளோ சொல்கிறீங்க?
நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஆ எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி நாற்பது ரூபாய்க்கு கீழே கேட்காங்க, கொடுக்க முடியாதுல்ல.
கொடுக்கல. நாற்பதுக்கு மேலே வந்தால் கொடுப்பிய.
கொடுக்கணும். ஆமாம்,
செல் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு எழுபத்தி மூணு அறுபத்தெட்டு தொண்ணூற்றி நாலு. ஒரு புதிய முத்தம்.
புதிய முத்து. இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
பால் மாடு எல்லாம் வீட்டில் இப்போ விலை கொண்ட மாடுலாம் வீட்டில் கிடக்கு. எழுபது ரூபா, எழுபத்தஞ்சு ரூபா, இருபது லிட்ரு, பதினஞ்சு லிட்ரு, பெரிய பெரிய மாடாக இருக்குது. யாரும் கான்டாக்ட் பண்ணால் கான்டாக்ட் பண்ணி பார்த்துக்கலாம்.
வந்து பார்த்து வாங்கிடலாம்.
உங்கள் சேனல் பேர் என்ன பேர்? அப்பவும் அவன் கேட்கும் போது நான் அவன்கிட்ட சொல்கிறேன். ஒரிஜினல் கிரு அது.
ஆ பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் அதுவும் இது பத்து பத்து லிட்டரு குறையாம வரும்.
ஆ அது எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது தலையுத்து மொத பேர்.
தலையீத்து.
ஆமாம், கண்ணுட்டி ஈண்டு ஒரு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் இருக்கும்.
கண்ணுக்குட்டி? ஆ பொட்டை கண்ணுக்குட்டியா?
காலங்கன்று
காளை கண்ணு. அது எவ்வளோண்ணா சொல்றியா?
அதுவும் ஐம்பது ரூபா தான் சொல்லுதாங்க.
ஆ அப்படியா?
ஆமாம்,
அது வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்.